அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை பூபாலன் என்பவர் வந்துட்டு நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்தாப்புல. அவங்க பெரியப்பாவுக்கு வந்து வலை வேணும் அப்படின்ட்டு நம்மகிட்ட ஏற்கனவே உடுவாலையும் வாங்கியிருந்தாப்புல. ஸோ நம்ம உடுவாலை அதிகம் பண்ணுறதில்ல, ஒரு நமக்கு வேண்டியப்பட்ட நண்பர்ன்றதுனால ஒரு ஒரு உடுவாலை கொடுத்தோம். வீச்சு வலையும் வேணும் அப்படின்னாப்புல. ஸோ நம்ம அதை மேக் பண்ணோம். ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் டிலே ஆனதுனால நம்ம எங்கள் அக்கா வீட்டுக்கு வர வேண்டிய வேலையாக இருந்தது. ஸோ அங்கேயே வலையை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கேருந்தே அவருக்கு நம்ம அனுப்புகிற மாதிரி வலை நார்மல் வலை, அதாவது நிறைய வகையில் வலை இருக்குது. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா கட்டை விரல் போகிற வலை. இந்த வலை வந்து எல்லா மீனுமே பிடிக்கலாம், யார் வேணாலும் வந்து வீசறலாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் வலை. எல்லா பெரிய மீன்களும் இதில் மாட்டும், சின்ன மீனும் மாட்டும். எறாவும் திட்டமான எறாலாம் மாட்டும். இப்போ மோட்டு எறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆற்று பகுதியில் கொஞ்சம் பெரிய பெரிய எறா இருக்கும். ஸோ அந்த எறா மாட்டக்கூடிய வலை தான் இது. எல்லாமே படும், இதில் எதுவும் படாமல் இருக்காது. எல்லா மீன்களுமே பிடிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வலை வந்து பதிமூன்று அடி வரும். நான்கு கிலோ எடை கொண்ட வலை. கை கவுரு, முறுக்கவுரு, உள்கயிறுலாம் முறுக்கயிறு போட்டுருவோம். முறுக்கயிறே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம வந்து ஒன்றையில் ரெண்டாம் நம்பரில் கொடுக்குறோம். இப்போ மாடலாக மாற்றி முறுக்குறோம். ஏன்னா நல்லா மீன்கள் உட்காரணும் அப்படின்றதுக்காக. எறா வலைலாம் கேட்குறாங்க இல்லையா? எறா வலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் எறா வலையில் ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா க சுண்டி வரல மட்டும் நுழையும். இப்போ நாங்களாம் வந்து எறா வலை வந்து வீசுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சுண்டி வரல நுழையாத அளவுக்கு இருக்கும் சின்னதாக. இத்தோட ஒரு சைஸ் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த வலை பார்த்தீங்கன்னாக்கா சுண்டி வரல கூட நுழையாது. இதுதான் வந்து கடல் சைடில் இருக்கக்கூடிய எறாக்கள் பிடிக்கிறது பயன்படுத்துவாங்க. அதாவது பாண்டிச்சேரி சைடெலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினாறு அடி இருக்கும் எறா வலை. இதில் நரம்பு போட்டுட்டு ஒரு ஏழு பேட்ச் நரம்பு போட்டு எட்டாவது பேட்ச் வந்து இந்த மாதிரி நூலில் போடுவாங்க. இதில் நிறைய கலர் இருக்குது. ரெட் இருக்குது, க்ரீன் இருக்குது, ஒயிட் இருக்குது, அப்புறம் சாயம் துவைப்பாங்க. ஸோ நிறைய வலைகள் வந்து இருக்குது. இது வந்து விலை ஜாஸ்தி வரும். இதை போடுறதுக்கு ரொம்ப டைம் வரும். உள்கயிறு இருபது கயிறுக்கு மேலேயே வரக்கூடிய சூழல் ஏற்படும். ஸோ அது மாதிரி வலைக்கு ஏற்ற போல் உள்கயிறு வந்து குறைய ஆரம்பிக்கும். சின்ன சின்னதாக கண்ணி வர வர உள்கயிறு ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அது மாதிரி வேலைப்பாடுகள் வந்து இதில் நிறையா இருக்கும். ஒரு வேலைப்பாடுகள் கூட இப்போ செஞ்சிட்ருக்கோம் ரிப்பேர் ஒர்க்குக்கு இந்த சைஸில். ஏன்னா எல்லா பொடி மீனும் இந்த வலையில் கிடச்சிரும். ஸோ அதனால் இதில் மேக் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இதோட கொஞ்சம் பெருசு இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நினைக்கிற மாதிரி பொடி மீன்லாம் கிடைக்காது. பாருங்கள், இந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுண்டி வரல நுழையும். இதுலேயுமே எறா போடும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பொடி மீன்லாம் கிடைக்காது. ஸோ அப்போது வலையில் வந்து எத்தனை டிஃப்ரென்ஸ் பாருங்கள். வீச்சு வலையில் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது. நம்ம வந்து ஒரு நூற்றம்பது வர வெரைட்டி கிட்ட நம்ம வலை வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் நிறைய மாடல் இருக்குது. நீங்கள் என்ன மாடல் கேட்குறீங்களோ அதை நம்ம மேக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாழ்க யோகம், யோகம் நட்டும். ஐயாவுக்கும் அதிபத்த நாயனுடைய அருள் கிடைக்கட்டும். முடிஞ்ச அவங்க ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலையை பாதுகாத்துக்கிட்டோம். நன்றி.